இப்போ நாம் உண்ணக்கூடிய உணவு சத்தாக உள்ள ரத்தத்தில் கலக்கணும், அசத்தாக வெளியே போகணும். அப்போ தான் அந்த உடல் ஆரோக்கியமும் உயிரோட்டமே இருக்கும். அப்போ இது எவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது எதனாலலாம் ஏற்படுதுன்னா, சில நபர்கள் சாப்பிட்ட உடனே பொதுவாகவே இந்த மாதிரி ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காதவர்களுக்கு அவங்களுக்கு வந்து அபான காற்று வந்து நம்முடைய உணர்வு நன்றாக இருக்கணும், எனது மனம் நன்றாக இருக்கணும், உள்ளுறுப்புகள் இதயம் நன்றாக இயங்கணும், இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கணும், செரிமான மண்டலம் நன்றாக இயங்கணும்னா, இப்போ செரிமான மண்டலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் என்ன சொல்லுவோம், நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பயிற்சி பண்ணுற வரைக்கும் நீங்கள் பியூர் வெஜிடேரியனாக இருங்க. அப்போ என்னாகும், உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். அவங்க என்வியில் எடுத்த அந்த
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக யோக கலைமாமணி krishnan balaji அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், ஃபைன்.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருக்கு இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நீங்க முதலே ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க, இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எப்போ வருதோ அப்பதான் நோய்கள் எல்லாம் அதிகரிக்குது அப்படின்னு. இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை ஆரம்ப கட்டத்திலே இருக்கும்போது இதை நம்ம எப்படி சரி பண்ணணும்? குறிப்பா சொல்லணும்னா சாப்பிட்ட உடனே இந்த நெஞ்சு எரிக்கிறது, சாப்பிட்ட உடனே போய் படுத்த எதுக்களிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. இதற்கு முதிரைகள்ல தீர்வு கொடுக்க முடியுமா சார்?
நிச்சயமா நம்முடைய பதஞ்சலியினுடைய அஷ்டாங்க யோகத்தில் முதல் இரண்டு படிகள் இயமம் நியமம்னு வச்சிருக்கிறார். அது வந்து உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம். அது ரெண்டுலேயும் நம்ம தவறு ஏற்படுகின்ற பொழுது தான் நமக்கு ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுகின்றது. அதிலே என்ன சொல்லிட்டாருன்னா, பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடணும் அப்படின்ட்டாரு. இப்போ நம்மளை எல்லாருமே நம்ம எப்படி வளர்த்துட்டாங்கன்னா, மூன்று வேளை சாப்பிடணும், பசி இருக்கோ இல்லையோ நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம்.
அப்ப மூன்று வேளை உணவுன்றது நமக்கு தேவையில்லையா சார்?
பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிட்டாலே போகிறோம், அது கரெக்டாக நமக்கு ஜீரணம்.
ஓகே. ஆனா ஏன் சார் அப்ப வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த டைமுக்கு சாப்பிடணும், சாப்பிடலன்னா உடம்பு கெட்டுரும்.
நிச்சயமாக மூன்று வேளை சாப்பிடணுங்கிறது உண்மைதான். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் நம்ம நிறைய இடை தீனி எடுக்கிறோம் பாருங்க, அதெல்லாம் இந்த சாஸ்திரத்தில் கிடையாது. காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டேன், ஆமாம் ஸ்நாக்ஸ் எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு மணிக்கு மதியம் சாப்பிடுங்க, அந்த கேப்பில் கரெக்டாக ஜீரணம் ஆயிரும்.
ஸ்நாக்ஸ். ஆ. ம்.
இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், பெரியவர்கள் கூட இருக்கட்டும், காலையிலே சாப்பிட்ருவோம் டிஃபன், அந்த ப அடுத்து அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
பதினோரு மணி. ஆ.
அது கூடாது. இப்போ நாம் உண்ணக்கூடிய உணவு சத்தாக உள்ள ரத்தத்தில் கலக்கணும், அசத்தாக வெளியே போகணும். அப்போ தான் அந்த உடல் ஆரோக்கியமும் உயிரோட்டமே இருக்கும். அப்போ இது எவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது எதனாலலாம் ஏற்படுதுன்னா, சில நபர்கள் சாப்பிட்ட உடனே படுத்து தூங்குவாங்க. சாப்பிட்ட உடனே பகலில் தூங்கக்கூடாது.
உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்னு ஒரு பழமொழி உண்டுன்ட்டு தூங்குவாங்க. சாப்பிட்ட உடனே நம்ம தூங்காமல் இருக்கணும். அது ஒன்று. நீங்கள் சாப்பிட்ட உடனே தூங்குனீங்கன்னா ஜீரண மண்டலம் ஒழுங்காக இயங்காது. அந்த மணிபூரக சக்கரத்தினுடைய இயக்கம் ஆஃப் ஆயிரும். அப்போ நமக்கு ஜீரணம் ஒழுங்காக இயங்காது. அப்போ இதை பார்க்கின்றவர்கள் உங்களுக்கு ஜீரண மண்டலம் இயங்கலை அப்படின்னா நம்ம சாப்பிட்டோன்னு தூங்குறோம்னா முதல்ல அதை அவாய்ட் பண்ணிடணும். இது ஒன்று. சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடணும். சாத்விகமான உணவாக எடுத்துக்கிடணும். ருசிக்காக சாப்பிடாம நம்ம சத்துக்காகவும் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் நான் உணவை உண்கின்றேன், அந்த கான்சியஸ் நமக்கு வந்துடணும். அதை கரெக்டாக எடுத்துக்கிடணும். அதே மாதிரி இரவு நம்ம வந்து ரொம்ப லேட்டாக தூங்கக்கூடாது. இரவு சாப்பாடு ரொம்ப லேட்டாகவும் எடுத்துடக்கூடாது. இன்றைய மாடர்ன் உலகத்தில் எங்களால் முடியலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், ஏழு மணிக்கு நீங்கள் ஒரு ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வீட்டுக்கு வந்து பசிச்சுன்னா கஞ்சியாக சாப்பிட்டுக்கோங்க ஒரு டம்ளர். உணவு உணவு முறையை மாற்றிக்கிட்டிங்கன்னா ரிசல்ட் நன்றாக இருக்கும். பத்து மணிக்கெல்லாம் இரவு படுக்கைக்கு செல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இதை ஏற்படுத்தி கொண்டு அந்த சரியான நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் காலையில் கரெக்டாக எட்டு மணி, மதியம் ஒரு மணி, சாயங் இரவு ஏழு மணி, இதை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய உடல் மொழியை அக்செப்ட் பண்ணிக்கிடும். அப்போது நீங்கள் சாப்பிடும் பொழுது இடைப்பட்ட தீனியை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும்.
ஓகே, ஸோ முதிரைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முதிரையெல்லாம் செய்யக்கூட நேரம் இல்லை அப்படின்னா கண்ணை மூடி இந்த தியான நிலையில இருக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் இந்த நெஞ்செரிச்சலை குணப்படுத்துறதுக்கு உதவி செய்யுமா சார்?
நிச்சயமா நிச்சயமா. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, ஒவ்வொரு சக்கரத்தில் இது வந்து அநாகத சக்கரம்னு சொல்கிறோம். ஜஸ்ட்டுக்கு அவங்க சின்முத்திரையில் கண்ணை மூடிட்டு அப்படியே மெதுவாக inhale and exhale five times, அந்த மாதிரி ஒரு அஞ்சு முறை மூச்சை உள்ளெடுத்து மூச்சை வெளியே விட்டுட்டு நம்ம உணர்வு வந்து இதயத்தினுடைய உள்பகுதியில் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக ஒரு டூ மினிட்ஸ் இருந்தாலே போகிறோம். இருந்தோம் அப்படின்னா இந்த நெஞ்சு கரிக்கிறது, பித்தத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டு.
ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம முதிரைகள் பத்தி பேசும்போது இந்த நெஞ்செரிச்சலை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான முதிரைகள் எல்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாக நெஞ்செரிச்சல் குறைப்பதற்கும் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதற்கும் முஷ்டி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். கைகள் அந்த மாதிரி வச்சுக்கணும். நாலு விரலையும் மடிச்சுக்கிட்டேன். கட்டை விரல் வந்து வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டேன். இது முஷ்டி முத்திரை. கண்ணை மூடிட்டு ஒரு three times inhale and exhale, then normal breathing. எல்லா விரலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்தா போகிறோம். இது வந்து நமக்கு ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க வைக்கும். நெஞ்சு எரிச்சல் நீக்கக்கூடியது. அந்த இதய படபடப்பு அது ஆட்டோமேட்டிக்காக குறையும். பசி நன்றாக எடுக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த முத்திரையை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் பண்ணிக்கலாம். இப்போ அலுவலகத்தில் உள்ளவங்க மதியம் பண்ண முடியாது அப்படின்னா காலை மாலை இரண்டு வேளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் மாலை கூட லேட்டாக வருவோம் சார் அப்படின்னா காலையில் அஞ்சு நிமிஷம் காலையில் எழுந்த உடனே பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு வஜிராசனத்தில் அமர்ந்து இந்த முத்திரை பண்ணாங்கன்னா இன்னும் வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். வயதானவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே பண்ணிக்கலாம். இது ஒரு முத்திரை. அடுத்து ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், வாயு முத்திரை.
ஆள்காட்டி விரலை மடிச்சுக்கணும், அதோட மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கணும். இது வாயு முத்திரை. கையை வந்து மடியில் வச்சுக்கணும். இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசவாயுக்களையும் நன்றாக இயங்க வைக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காதவர்களுக்கு அவங்களுக்கு வந்து அபான காற்று வந்து சரியாக உடம்பை விட்டு பிரியாது. இந்த அபான காற்று மீதி காற்றோடு சேர்ந்துரும். அப்போ சேரும் பொழுது தான் நமக்கு கணையம் ஒழுங்காக இயங்காது, ஜீரண மண்டலத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த வாயு முத்திரை செய்ய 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 தசவாயுக்களையும் நன்றாக இயங்க வைக்கின்றது. அப்போ இதில் வந்து காலையில், மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ நைட் நேரத்துல நீங்க முதிரைகள் பண்ண சொல்றீங்க, இதற்கு ஏதாவது நேர விதிமுறைகள் இருக்கா சார்?
பொதுவாக காலையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காலையில் ஒரு நாலுலேருந்து ஏழு மணிக்குள்ளே பண்ணிக்கலாம். மதியம் சாப்பிட்றதுக்கு முன்பாக பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே பண்ணிக்கலாம். மாலை நாலுலேருந்து ஏழுக்குள்ளே பண்ணிக்கலாம். அந்த டயத்துக்குள்ளே முத்திரை பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இரவு படுக்கும்போது பண்ணோம்னா நமக்கு ஃப்ரெஷ்னஸ் ஆயிரும், தூக்கம் வராது. அதனால் நம்ம அந்த மாதிரி நம்ம ஒரு அந்த டயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இந்த நெஞ்செரிச்சல் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம பேசும்போது இவங்க என்ன மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும், என்ன மாதிரி உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது?
நிச்சயமாக எண்ணெய் பண்டங்கள் மேக்சிமம் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கொய்யாப்பழம் ரொம்ப எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது, ஜீரண சக்தியை நன்றாக உண்டு பண்ணும். ஸோ பசி நன்றாக எடுக்கும். அப்போ கொய்யாப்பழத்தை நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். சாப்பிட்டுட்டு ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து வாழைப்பழம். சாப்பிட்ட உடனே பழம் சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு one and one and half hours கழித்து ஒரு வாழைப்பழம், பழுத்த பழம் வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இஞ்சி தேன், கொஞ்சம் இஞ்சி எடுத்துட்டு தட்டி கொஞ்சம் சாறு, அதில் ஒரு ஸ்பூன் தேன், அதை கலக்கி சாப்பிட்டாங்கன்னா அந்த பித்தம், மந்தம், அந்த மாதிரி பசியின்மை, வயிறு உப்பிசமாக இருப்பது, ஜி இந்த மாதிரி இருக்குது எல்லாத்துக்குமே வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இரவு படுக்கும் பொழுது சுக்குமல்லி காப்பி, சுக்குப்பொடியில் கொஞ்சம் கருப்பட்டி போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு ஒரு டம்ளர், இதை ஒரு மண்டலம் பண்ணிவிட்டு இந்த முதிரையும் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நிச்சயமாக வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே, இந்த சுக்குமல்லி காப்பி அப்படிங்கிறது தூக்கத்தை வர வைக்குமா சார்?
தூக்கத்தையும் வர வைக்கும், ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க வைக்கும். நாம் எடுத்த உணவில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் நீக்கி விடுகின்றது. ஸோ இந்த சுக்கு வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு மருந்து. கபமும் வராமல் நமக்கு உடம்புல சைனஸ் வராமலும் பாதுகாக்குது.
ஓகே, ஸோ என்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது சார்?
நிச்சயமாக இந்த ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி இதெல்லாமே சாப்பிடுவதற்கு நன்றாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மந்தமாக இருப்பாங்க. அந்த நம்ம பிராணசக்தி ஃபுல்லாக எண்பது பர்சன்ட் அதை ஜீரணம் பண்ணுறதுக்கே போயிடும். அப்போ என்ன, அது உடல் சோர்வு ஏற்பட்டுரும். நாம் சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு சத்தாக மாறணும் அப்படின்னா அந்த மாதிரி உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கிடணும். மைதாவினாலான உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கணும். பீஸா, புரோட்டா அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். இப்போ இதை பார்க்கக்கூடிய வீட்டில் உள்ளவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு இதை லைட்டாக அந்த வளர்ந்து வரும் பொழுதே இன்சிஸ்ட் பண்ணி அப்படி அந்த உணவை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். அது மாதிரி கீரை வகைகள் என்ன கீரைனாலும் எடுத்துக்கலாம். மணத்தக்காளி எடுத்துக்கலாம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் கிடைக்கக்கூடியது, புதினா கிடைக்கக்கூடியது, புதினா துவையலாக எடுத்துக்கலாம், கொத்தமல்லி துவையலாக எடுத்துக்கலாம், கருவேப்பிலை துவையலாக எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு அவங்க காலையில் டிஃபன் சாப்பிடும்போது ஒரு சேஞ்சாக கருவேப்பிலை துவையல், ஒரு நாள் மல்லி கொத்தமல்லி துவையல் அப்படி எடுத்துக்கிட்டாங்கனாலே ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். மாதுளம்பழம் வெரி குட், அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நச்சு கிருமிகளையும் வெளியேற்றுறோம்.
அதே மாதிரி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து கொஞ்சம் டெய்லி சாப்பிடக்கூடாது. ஒரு பத்து கொழுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காலையில் பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு அதை மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்றணும். எல்லா வகையான கிருமிகளும் வெளியே போயிடும்.
தொடர்ந்து நீங்க வந்து உணவு சார்ந்த விஷயங்கள் பேசும்போது பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள் கொடுக்குறீங்க. இதுல சாத்வீகமான உணவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ப- பதாஞ்சலி அவர்களுடைய ஃபாலோ பண்ற நீங்க உணவு முறை அப்படின்னு எடுக்கும்போது வெஜ் நான்வெஜ் இதுல எது ஹெல்த்தியான விஷயம்? நான்வெஜ்ஜை கட்டாயம் நம்ம தவிர்க்கணுமா? இது உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா சார்?
நிச்சயமாக இப்போ நம்ம நம்முடைய உணர்வு நன்றாக இருக்கணும், எனது மனம் நன்றாக இருக்கணும், உள்ளுறுப்புகள் இதயம் நன்றாக இயங்கணும், இதய வால்வுகள் நன்றாக இயங்கணும், செரிமான மண்டலம் நன்றாக இயங்கணும்னா வெஜிடேரியனாகவே இருக்குது, வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நாங்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா இத்தனை வருஷம் பழகிட்டேன் சார், டக்குன்னு எப்படி சார் மாற்றுறதும்பாங்க. ஆரோக்கியத்தை கொஞ்சம் மைண்டில் அவங்க நினச்சிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க வெஜிடேரியனாகவே இருந்து இந்த பயிற்சிகளை பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஆக யோக சாஸ்திர ரீதியாக இந்த மாதிரி முத்திரைகள், மூச்சு பயிற்சி, ஆசனங்கள்லாம் பண்ணுறவங்க பியூர் வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால நம்ம ஆரோக்கியத்தை மையமாக வச்சு பார்க்கும் பொழுது வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா நல்லது. இப்போ செரிமான மண்டலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் என்ன சொல்லுவோம், நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பயிற்சி பண்ணுற வரைக்கும் நீங்கள் பியூர் வெஜிடேரியனாக இருங்க. அப்போ என்னாகும், உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். அவங்க என்வியில் எடுத்த அந்த அதிக உப்பு, அதிக புளிப்பு இதெல்லாம் வயிற்றில் இருக்கும். நாற்பத்தெட்டு நாட்கள் முத்திரையும் பண்ணிவிட்டு அவங்க இந்த மாதிரி வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செரிமான மண்டலம் நன்றாக இயங்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இப்போ இந்த நெஞ்செரிச்சல் சார்ந்த பிரச்சனைகள் பத்தி நம்ம பேசும்போது இதற்கு என்ன மாதிரியான ஆசனங்கள் உதவி செய்யும் சார்?
நிச்சயமாக வஜ்ராசனம் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. சசங்காசனம் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. பச்சிமோதாசனம் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இது தக்க ஆசான் மூலம் அவங்க பயின்றுக்கிட்டாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி மோரில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஆகணும். அந்த கருவேப்பிலையும் மென்று சாப்பிட்றணும், அந்த மோரையும் குடிச்சிக்கணும். அது டெய்லியும் சாப்பிடலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடலாம். இஞ்சி தேன் அதை டெய்லியும் நம்ம எடுத்துக்கலாம். அது மிக நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே. இந்த முத்திரைகள் ஆசனங்கள் எல்லாம் இந்த நோய் இருக்கும்போது மட்டும்தான் பண்ணணுமா? இந்த நோய் போனதுக்கு அப்புறம் சரியானதுக்கு அப்புறமும் இதை நம்ம கண்டினியூ பண்ணணுமா?
நிச்சயமாக இந்த செரிமான மண்டலத்துக்குரிய முத்திரை செய்வதற்கு நம்ம ஒரு டூ மினிட்ஸ் தான். ரெண்டு முத்திரைனா பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் தான் ஆகுது. இது நம்ம டெய்லி நம்ம ஒரு ஜஸ்ட் டைம் கிடைக்கும் போது உட்காந்து பண்ணிக்கலாம். விடாமல் பண்ணோம்னா டெய்லியே நம்முடைய உடல் உறுப்புகள் நன்றாக இயங்கும், செரிமான மண்டலம் நன்றாக இயங்கும்.
ஓகே, ஃபியூச்சர்ல வரக்கூடிய பாதிப்புகள் கூட நம்ம தவிர்த்துக்கலாம்.
ஆமாம், அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இந்த ஜீரணம், குறிப்பா வந்து இந்த ஏப்பம், இந்த வயிறு சார்ந்த தொல்லைகள், அஜீரண கோளாறுகள்லாம் சரியாகணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள், ஆசனங்கள், சக்கரா என்ன மாதிரியான சக்கராவை நம்ம இயக்கணும், உணவு முறைகள் பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, நன்றி.